ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து மூணு பதிவு பார்க்குறேங்க. ஒரு கன்று மாடு, ரெண்டு சென மாடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு தார்ப்பா இருக்கும் கிரு கிராஸ் மாடு, தார்ப்பா இருக்கும் கிரு கிராஸ் மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து, கடை முளைப்புங்க. காளை கன்று, கன்றுண்டி ஒரு முப்பது விட்டு நாற்பது நாட்கள் இருக்குங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்ல லென்த்தான மாடு, நல்ல நீளம் உயரம், நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. வண்டி எது எந்த சைஸ் இருக்குமோ அந்த மாதிரி சைஸில் நல்லா ஹெவி சைஸ் மாடுங்க. கண்ணு காலை கன்று, மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. மாட்டுக்கு எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. அடர் தீவனம் தாழி தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான மாடு. நல்ல பைச்சட்டுங்க. நாலு காம்பு கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குது. நல்லா மடிச்சட்டுங்க. கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வத்திடுதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டிஷனுக்கு அஞ்சு அஞ்சு நம்ம பத்து லிட்டர் பால் கேரண்டி கொடுக்கலாங்க. மாட்டோட உரிமையாளர் வந்து ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் பால் பதி பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் வரும்னு சொன்னாங்க. நம்ம பத்து லிட்டருக்கு பால் கேரண்டி கொடுக்குறோங்க. இன்றைக்கி கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஒரு வேளைக்கு ரெண்டு வேளைக்கு வந்து நீங்கள் நேர்லேயே வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். கறக்கிறதுக்கு ஒரு செகண்டு தான் பூ மாதிரி இருக்கும். கறக்கிறதுக்கு கறந்துட்டு நல்லா காம்பு பெருங்காம்பாக இருக்குது. கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வற்றி போயிடும். மடி இருக்கிறதே தெரியாது. கறக்கையில் மடி கிச்சன் லோட் ஆகுதுங்க. தெளிவான மாடு. நீங்கள் ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை கறக்கிற வீடியோ ஃபோட்டோ வேணுமா பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான மாடுங்க. தார்ப்பாக இருக்கும். கிரு கிராஸ் மாடு. நல்லா பால் திக்னஸாக இருக்குங்க. வீட்டு பால் சில்லற பால் ஊற்றுறதுக்கோ இல்லை பால் சில்லற பால் ஊற்றுறதுக்கு வீட்டு பாலுக்கு பால் நல்லா தடுப்புமாக திக்னஸாக இருக்குதுங்க. நல்லா வெள்ளை வெள்ளையேறும் தெளிவாக இருக்குது. இந்த மாட்டை தேர்வு செய்யும் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு கிர்ருமும் சாய்வாலும் கிராஸ் மாடுங்க. விற்பனைக்கு கிர்ருமும் சாய்வாலும் கிராஸ் மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து, பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு பத்து நாளுக்குள்ளே கன்று ஈண்டி விடுங்க. நல்ல மாடு, அழுத்தமான மாடு, நல்ல வெயிட்டான மாடுங்க. மாடு உயரத்தில் கம்மி, நல்லா அழுத்தம் இருக்குங்க. நல்ல இடலமான மாடு, இரட்டை நாடி மாடுங்க. நல்ல அழுத்தமான மாடு, நல்லா புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்லா உடம்பு கட்டு. மடிச்சட்டு பா மடிச்சட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பைச்சட்டுங்க. நாலு காம்பு கறக்கிறதுக்கு ஓர்ஸாக இருக்கும். ஒரே சீராக இருக்குதுங்க. காம்பு நல்லா முளத்துக்கு ஒரு காம்பு, நல்லா காம்பு பெருங்காம்புங்க. கறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பூ மாதிரி இருக்கும். நல்லா தமர் பெருந்தமராக வருங்க. நல்ல பைச்சட்டில் இருக்குது. தெளிவான மாடுங்க. இன்னும் ஒரு பத்து டு பாஞ்சு நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் பால் கண்டிப்பாக குறையாதுங்க. பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கும். அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குதுங்க. நல்ல மடி லூஸ் இருக்குது, நரம்படி இருக்குது, மாடு நைஸ் இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. நீங்கள் கூட எந்த அளவுக்கு சப்ளை பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு கண்டிப்பாக கறவை திறன் வருங்க. மாடு நல்லா அழுத்தமான மாடு, நல்லா வெயிட்டான மாடுங்க. நல்லா பைச்சட்டில் இருக்குது. மடினா முள் அரை மடி தான் வந்துருக்கு. மடி ஃபுல்லாக வரும். நல்ல மடி லூஸ் இருக்குது. தெளிவான மாடுங்க. கலப்பின மாடுகள் வந்து க கிராஸ் மாட்டில் உங்களுக்கு சில்லற பால் ஊற்றுறதுக்கு வீட்டு பாலுக்கு இந்த மாதிரி பாலில் வந்து தடுப்புமாக தெளிவான பாலாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு காராம்பஸு கிடாரிங்க. விற்பனைக்கு காங்கேய மாடுங்க. காராம்பஸு இரண்டாம் ஈத்துங்க. பல்லு சேர்ந்துருச்சு, இரண்டாம் ஈத்துங்க. ஒம்பது மாதம் சினை, அதிக ஒம்பது மாதம் சினைங்க. காராம்பஸு காலைக்கு என சேர்க்கை பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒம்பது மாதம் சினை, காராம்பஸ் காலைக்கு என சேர்க்கை பண்ணியிருக்காங்க. இரண்டாம் ஈத்துங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணையாமல் கறக்கலாம். அணைச்சு கறந்தாலும் நிற்கும், அணையாமல் கறந்தாலும் நிற்கும்னு சொல்லியிருக்காங்க. தலையத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு, சாயந்தரம் ஒன்றரை, ஒரு நாளைக்கு மூன்றரை லிட்டர் கறந்துருக்காங்க. இந்த ஈத்து கண்டிப்பாக நம்ம ஒரு ரெண்டு ரெண்டு நாலு லிட்டர் பால் கண்டிப்பாக க கறக்கலாங்க. மாடு சுத்தமான கருப்பு, நாக்கு கருப்புங்க, அடிநாக்கு கருப்பு, காது மடல் கருப்புங்க, நாலு காம்பும் கருப்பு. மடியில் பார்த்திங்கன்னா வெள்ளைப்புள்ளி ரெண்டு இருக்கும். பின்னாடி பார்த்திங்கன்னா மடியில் வெள்ளைப்புள்ளி ரெண்டு புள்ளி இருக்குதுங்க. மற்றபடி எந்த தவறுலையும் காம்பு கருப்பாக இருக்குது, நாக்கு கருப்பு, காது மடல் கருப்புங்க. ஆனால் மடியில் வெள்ளைப்புள்ளி இருக்குது. காராம்பசு தான், ஆனால் வந்து மடியில் வெள்ளைப்புள்ளி இருக்குதுங்க. மற்றபடி எந்த கழிப்பான கழிப்புக்கு வந்து எதுவும் கிடையாதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. தெளிவான கிடேரி காராம்பஸில் இரண்டாம் ஈத்தில் உங்களுக்கு தெளிவாக வேணும்னு நினச்சிங்கன்னா, குறைவான பட்சத்தில் தெளிவாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரி தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோலாம் அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. நல்லா லட்சணமாக இருக்குது. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கண்ணாயிருங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. மடி நல்லா அடைச்ச மடி, உள்மடி மாடு அடைச்ச மடி செட்டுங்க. நல்லா கிடேரி நீளம் உயரம் நல்லா பெருவெட்டில் இருக்குது. புறவை ஏத்தமான கிடேரி, தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யலாம், தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.